கடந்த 5 வருஷமா திருப்பதியில தயாரிக்கப்பட்ட எல்லா லட்டுலையும் பார்த்தீங்கன்னா மாடு, பன்றி, அதே மாதிரி மீன்லேருந்து வர கொழுப்பை ஆட் பண்ணி தான் வந்து இந்த லட்டெல்லாம் இவங்க தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரண்ட் சிஎம்மாக இருக்கிற chandrababu naidu ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. டோட்டல் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாட்டுல இருந்து இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கோயில் அவ்வளோ ஃபேமஸ், டோட்டல் வேர்ல்டில் இருக்கிற நிறைய பேர்த்துக்கு இது தெரியும். வருஷம் வருஷம் வந்து வெளிநாடுகள்ல இருந்தும் அந்த கோயிலுக்கு விசிட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த இஷ்யூ பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளை ஃபாலோ பண்ணினா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. இப்போ இந்த கீயோட இஷ்யூவை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த திருப்பதி கோயிலை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்கிறேன். இந்த திருப்பதி கோயில் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தூரில், ஆந்திராவில் லொக்கேட் ஆயிருக்கு. சித்தூர்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அந்த சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இது லொக்கேட் ஆயிருக்கு. இது டோட்டலாக பராமரிப்பு, இது டோட்டலாக ஆர்கனைஸ் பண்ணி யார் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமலா திருப்பதி தேவஸ்தானம் ட்ரஸ்ட் ஒன்று இருக்குது. அந்த ட்ரஸ்ட் தான் கிட்டத்தட்ட 1933லேருந்து இதை டேக் கேர் பண்ணி பார்த்துட்டு வராங்க. இதுதான் வந்து இந்தியாவிலே ரொம்பவுமே வெல்த்தியஸ்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 1000 கோடி வரைக்கும் வருஷத்துக்கு இவங்களோட அந்த உண்டில் பணம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து இங்கே 1000 கோடி வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 22,000 பேர் இந்த டோட்டலாக இந்த திருப்பதி தேவஸ்தானம் ட்ரஸ்ட்டில் வேலை செய்கிறாங்க. அந்த 22,000 பேர்த்தில் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஸ்டாஃப்ஸ், அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த கோயிலில் வேலை செய்கிறவங்க, செக்யூரிட்டி, இது எல்லாத்தையும் சேர்த்துனா ஒரு மினி சிட்டினே சொல்லலாம். 22,000 பேர் இதில் வேலை செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு இவங்க வர ஒர்ஷிப்பர்ஸ் எத்தனை பேர், அந்த கோயிலுக்காக வரவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000லேருந்து 75,000 பேர் வருவாங்களாமா. இந்த லட்டு தயாரிக்கிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 660 பேர் வேலை செய்கிறாங்களாமா. ஒரு நாளைக்கு 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் லட்டு வரைக்கும் இவங்க வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களாமா. இந்த 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் லட்டு தயாரிக்கணும் அப்படின்னா இதுக்கு தேவைப்படுற நெய்யோட அளவு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 6 டன். இப்போ 5லேருந்து 6 டன் அப்படின்னா ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா 500 ரூபான்னு நீங்கள் கணக்கு வச்சாலும் 30லேருந்து 36 லட்சம் வரைக்கும் நீங்கள் இதுக்காக செலவு பண்ண வேண்டிய இஷ்யூ வைக்கிறதே வந்து இந்த கீ தானே. இப்போ இதுக்கு ஆப்போசிட்டாக அந்த கீக்கு பதிலாக வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து அவங்க பண்ணது தான் வந்து என்ன கண்டென்ட்ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா பாம் ஆயில் ஆட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த கீயோட கன்சிஸ்டன்சி வராது அப்படிங்கிற கொஸ்டின் தான் வந்து அந்த அனிமலோட ஃபேட்டை இவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. விஷயம் இருக்கு. ஒன்று வந்து குற்றச்சாட்டப்பட்டவர், இன்னொன்று குற்றச்சாட்டை வச்சவர். இந்த குற்றச்சாட்டை வச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா chandrababu naidu, இது எல்லாத்துக்கும் தெரியும். குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அதோட தலைவர். இப்போ அரசியல் நோக்கத்துக்காக வந்து chandrababu naidu அந்த ஆப்போசிட் லீடரோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த விஷயத்தை பண்ணியிருந்தாருனாலும் சரி, இல்லை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட தலைவர் வந்து பணத்தின் நோக்கத்துக்காக இந்த விஷயத்தை செஞ்சிருந்தாலும் சரி, டோட்டலாக அந்த கோயிலோட ரெப்யூட்டேஷன், அதோட நேமு, அதே மாதிரி அந்த மதத்தோட உணர்ச்சி, அந்த மக்களோட பிலீவ், இது எல்லாத்தையும் கெடுத்ததாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு பேரை கெடுத்து அந்த லாபத்தை சம்பாரித்து நாம் அரசியல் நடத்துறதா இருந்தாலும் சரி, அந்த பணத்தை மூலியமா நம்ம அரசியல் வாழ்க்கையை நடத்துறதா இருந்தாலும் சரி, டோட்டலாக இதில் யார் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தான். இப்போ இந்த அக்யூசேஷன் வச்சதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் திருப்பதி போகிறாங்களோ அவங்களுக்கு அந்த லட்டை பார்த்தாலே வந்து அந்த மாடு, பன்னி, இல்லைன்னா அது மீனோட ஞாபகம் தான் வரும். ஏன்னா அந்த கொழுப்பை தான் இவங்க ஆட் பண்ணதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் பண்ணி ஒரு அரசியல் நடத்தணுமா அப்படிங்கிற கேள்விக்குறிதான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி டெய்லி இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளை மறக்காமல் ஃபாலோ பண்ணி.